யார் ஆஷுராவுடைய அந்த முஹர்ரம் பத்துல குடும்பத்துக்காக தாராளத்தன்மையுடன் செலவு செய்கிறாரோ, கொடுக்கிறாரோ, பணத்தை செலவு செய்கிறாரோ, அவருக்கு அல்லாஹ் வருடத்தினுடைய ஏனைய காலப்பகுதிகளில் அல்லாஹ் தஆலா அவருக்கு அல்லாஹ் ரிஸ்கில், வாழ்வாதாரத்தில், அவருடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் ஒரு விசாலத்தை ஏற்படுத்துவான், ஒரு பரக்கத்தை ஏற்படுத்துவான். அந்த தௌசியா, அதாவது அல்லாஹ் தஆலா அதிகமாக வாரி வழங்குவான் என்ற இந்த செய்தியை சொல்கிறார். உண்மையில் இந்த செய்தி இது ஹதீஸ் கிரந்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஹதீஸ் கிரந்தங்கள் நமக்கு தெரியும். அதில் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, அபூ தாவூத் இப்படி ஆறு கிரந்தங்கள் போன்று நிறைய.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இந்த இடத்திலும் நாம் பார்க்கக்கூடிய விடயம்தான் சங்கைக்குரிய Mufaris Rashadi அவர்கள் ஆஷூரா தினம் சம்பந்தமாக வந்த அந்த ஹதீஸ், அந்த தினத்தன்று ஒருவர் தனது குடும்பத்தினருக்கு செலவழிக்கிறதால அல்லாஹு தாலா முழு வருடத்துக்கும் அவருக்குரிய பரக்கத்துடைய வாசல்களை திறப்பான் என்ற விஷயங்கள் இருக்குதானே. இது சம்பந்தமாக வந்த ஹதீஸை ஒரு இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் என்று சொல்ல முயல்றதை நாங்கள் பார்க்குறோம். இது இந்த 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 இது மாதிரியான அந்த குழப்பங்கள் வருவதற்குரிய அடிப்படையே என்னென்னா, நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம், ஹதீஸ் தொகுக்கப்பட்ட அந்த ஹதீஸ்களுக்கு பின்னால் அதனுடைய சட்ட திட்டங்களும் அந்த ஹதீஸுடைய தராதரங்கள் ஹதீஸுடைய நிலைமைகளையும் சேர்த்தே இமாம்கள் ஹதீஸ் கலை அறிஞர்கள் முழுமையாக அங்கு பதிவு செய்து வச்சிருக்கிறார்கள். இதனால் குறிப்பான சிலாக்கள் இருப்பாங்க, அவங்க வந்து அவங்களோட வேலையே சஹீஹான ஹதீஸாக இருந்தாலும் தைஃபான ஹதீஸாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சா அதை எடுக்கிறது, பிடிக்கலாட்டி விட்டுறது. இது வந்து இன்றைக்கி நான் பார்க்குறோம். குறிப்பாக இந்த வஹாபிச சகோதரர்களை பார்த்தோம்னா, வஹாபிச உலமாக்கன்னு சொல்லலாம், அவர்கள் ஒன்றை சொல்கிறதுக்கு ஒரு முடிவென்று எடுத்து அது பிதாத்துன்னு சொல்ல நினைக்கிறாங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த இதுகளை அமைக்கிறது, அல்லது பலகீனம்ன்றதை அமைக்கிறது. அப்போ இமாம்கள் அல்லது பதினாலு நூற்றாண்டுகளாக ஒரு விஷயம் நடந்து வந்தால் என்ன பின்னணியில் நடந்து வந்திருக்கின்ற பார்த்து அதை சீர் செஞ்சு அது பிள்ளையாக இருந்தால் அதை த த தவிர்த்து கொள்ள வேண்டும், சரியாக இருந்தால் செய்ய வேண்டும் என்ற அந்த கோட்பாடு அந்த நிலப்பாடு இல்லாமல் அடிப்படை ஒன்றே இவங்களுக்கு இல்லாமல் வந்திக்கிறதால இவங்க எல்லா பேச்சிலையும் எங்கே பார்த்தாலும் ஒரு குழப்பம் வைக்கிறத பார்க்குறோம். இப்போ Mufaris Rashadi சொல்கிறாரு, இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லீம், அபுதாத் போன்ற இந்த கிரந்தங்களில் வர இல்லைன்றாரு. சரி, ஹதீஸாக இருந்தால் அது இந்த புகாரில் தான் வர வேணும் என்ற விதிமுறை விதி ஒன்றே இல்லை. எங்கேயும் என்ன செய்யலாம், ஹதீஸ் கிரந்தங்களில் ஹதீஸ் கிதாபுகளில் எங்கே வந்தாலும் பிரச்சனை இல்லை. அதற்குரிய சனது அதற்குரிய தராதரம் முழுமையாக இமாம்கள் அழகாக அதை வகுத்து தந்துட்டு போய்க்கிறான். அழகாக ப எல்லாம் பதிவில் இருக்குது.
இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் என்ன எழுதிக்கிறாங்க நாங்கள் பார்ப்போம். பொதுவாக இது வந்து இது சம்பந்தம் வந்த எல்லா ஹதீஸ்களும் வந்து பலஹீனமானது, அதில் எல்லாரும் உடன்பாடு. பலஹீனமானது என்ற நிலைக்கு வந்தால் அதுக்கு பிறகு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. பலஹீனமான பல ரிவாயாத்துகள் ஒன்றோடொன்று சேரக்குள்ள ஒவ்வொன்றும் அடுத்ததை வலுப்படுத்தும் என்ற ஒரு பகுதியும் ஹதீஸ் கலைக்கு உள்ளால தான் இருக்குது. அதை முத்தாபான்னு சொல்லுவோம், ஷாஹிதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஹதீஸ் கலைக்கு உள்ளால இருக்குது. அல் ஹாஃபில் அபு உமர் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா அவர்கள் அல் இஸ்தித்கார் என்ற தனது கிதாபில் இதை பதிவு செய்கிறாங்க. இந்த ஜாபிர் ரலியல்லாஹு விஷயம் ஹதீஸை முழுமையாக இதில் பதிவு செய்கிறாங்க. மன் வஸ்ஸல மன் வஸ்ஸா அலா நஃப்ஸி வ அஹ்லிஹி யௌம ஆஷூரா வஸ்ஸா அல்லாஹு அலைஹி சாயிர சனத்தி பதிவு செய்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுமா, ஜாபிர் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ஜர்ரப்னாஹு ஃபவஜத்னாஹு கதாலிக, நாங்கள் இதை அனுபவத்தில் பார்த்துருக்கிறோம்ன்றாங்க. வேறு இடங்களில் நாற்பது வருடம் இது அனுபவத்தில் பார்த்துருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்களோட விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக ஹாஃபில் இமாம்கள் ஹுஃபாதுகள் பலர் இதில் பதிவு செஞ்சுக்கிட்டு பார்க்குறோம். இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா, அபு மூசா அல் மதீனி ரஹிமஹுல்லா, அபுல் ஃபழ்ல் இப்னு நாசிர், இமாம் இராக்கி ரஹிமஹுல்லா, இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா ஃபில் அமாலி, இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா, இமாம் சுயூத்தி என்று பேரை சொல்லி முடிக்க இயலாத அளவுக்கு எல்லாரும் பதிவு செஞ்சுக்கிறாங்க. ஆனால் யாரும் ஒரு பலகீனமானதை நாங்கள் செய்கிறதுக்காக வேண்டிய சாயின்னு சொல்லி யாருமே சொல்ல வர இல்லை. இந்த ஹதீஸ்களை தாயிஃபானது என்று சொன்ன தாயிஃபான ரிவாயத்துகளை ஒன்று சேர்த்த இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா எல்லா ரிவாயத்தையும் ஒன்று சேர்த்துட்டு அழகா ஒரு வார்த்தை சொல்லித்தா சொல்கிறாங்க. ஹாதிஹில் அசானீது وإن كانت ضعيفة فهي إذا ضم بعضها إلى بعض أخذت قوة. இந்த எல்லா ரிவாயத்துகளும் எல்லா சனதுகளும் ஒன்றோட ஒன்றை நாங்கள் சேர்த்தோம்னா அது ஒரு வலுத்தன்மையை கொண்டு வந்துடும் என்ற விஷயத்தை இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அழகாக சொல்லி தந்திக்கிறான். அது போக வேறு இமாம்கள் பல இடங்களில் கொண்டு வராங்க. இந்த த அதாவது இந்த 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 ஹதீஸ்களுடைய வலுத்தன்மையை உறுதிப்படுத்தி அழகாக விளங்கப்படுத்தியிருக்கிறாங்க. இது யார் யார் மறுத்தாங்களோ அவங்களுக்கு எதிராக மறுப்பாக கிதாபுகளை ரிசாலாக்கள் தொகுத்திருக்கிறாங்க. ஹாஃபில் அபுல் ஃபழ்ல் அல் இராக்கி ரஹிமஹுல்லா அவங்க அத்தௌசியா அல் இயால் என்ற பேரில் முழுமையாக தொகுத்திருக்கிறாங்க. இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபத்லு தௌசியா ஃபி யௌமி ஆஷூரா, இப்படி பலரும் தொகுத்து தெளிவான அழகான நடுத்தரமான விஷயத்தை வழங்கப்படுத்திக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, இப்படியெல்லாம் இருக்கக்குள்ள ஒரு ஹதீஸாக இருந்தால் அது பல பல சன சனதுகள் ரிவாயத்துகள் வரக்குள்ள ஒன்று சேர்க்க சேரக்குள்ள பலகீனமாக இருந்தாலும் அந்த பலகீனமானவை ஒன்றோடொன்று சேரும் பொழுது அது வலுத்தன்மை பெறும், அது ஹசன் உடைய அந்தஸ்துக்கு அது வந்துடும். ஹசன் லிதாத்திஹி அல்லது ஹசன் லிகைரிஹி என்று ரெண்டு ப பகுதி இருக்குது. பல ரிவாயத்துகள் மூலமாக வரக்குள்ள அதுக்கு சொல்கிறது ஹசன் லிகைரிஹி என்று சொல்கிறது. அது மக்பூலான ஹதீஸ், ஏற்றுக்கொள்ளலாம், அமல் செய்யலாம், அது பிதாத்தும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் அதில் இல்லை. இது முதலாவது விஷயம். அடுத்ததாக இந்த ஃபுகஹாக்கள் இதனை அமல் செஞ்சுக்கிறாங்க. நிறைய ஃபுகஹாக்கள் இதனை ஏற்று அமல் செஞ்சுக்கிற வேறு விரிவான பகுதி இருக்குது. எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, இது மௌதுவானது, இட்டு கட்டப்பட்டது என்று சொல்லி ஹதீஸ் கலைக்கு உரிய யாரும் சொல்ல இல்லை. இப்னு தைமியா ரஹிமஹுல்லா இட்டு இட்டு கட்டப்பட்டது என்று சொன்ன மாதிரி ஏதோ சொன்னார், அல்ல இப்னு ஜவுசி சொன்னதாக இட்டு க எடுத்த ஹதீஸ் எல்லாத்தையும் இட்டு கட்டப்பட்டது என்று சொல்றதில் ஆக அதாவது மும்முரமாக செயற்பட்டு அதுக்குரிய பல விமர்சனத்தை எதிர்கொண்ட ஒருவர் தான் இவர் சொல்லக்கூடிய இப்னு கையும். அந்த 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 ரிவாயத்தை அவர் இப்னு கையும் வந்து மௌது என்று சொல்கிறதால அந்த ரிவாயத்தை வந்து மௌதுவாகிறது இல்லை. அதுக்குரியவர்கள் சொன்னால் அது மௌதுவாகும். இப்னு கையும் சொன்ன ரிவா மௌதுவானது சொன்னதும் இருக்குது, மௌதுன்னு சொல்ல இயலாத மௌதுன்னு சொன்னதும் இருக்குது. அதே போல் யார் சொன்னது? இப்னு கையும் சொன்னது இருக்குது. ஆனால் சனதுகள் வந்து பலகீனமானதுன்னு தான் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அந்த ஹதீஸ் தொகுத்தாக்கள் எல்லாம் இது பலகீனமானது, ஒன்றோடு ஒன்று சேரக்குள்ள அது வந்து வலுப்பெறும்ன்றது மிக தெளிவாக அழகாக சொல்லிக்கிறாங்க. ஹசன் லிதா லி ஹச லிகைரிகின்ற ஏற்றுக்கொள்ள முடியுமான ஒரு ஒரு தராதரத்துக்கு இந்த ஹதீஸ் வந்திருக்கிறதால நாங்கள் எத்தனை நூறு ஹதீஸ்களை கொண்டு வந்தா ரிவாயத்தில் கொண்டு வந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்தால் ஹசன் லி தாத்திஹி அல்ல ஹசன் லி கைரிஹி என்று வந்தாலே அது அது வந்து ஏற்க இயலாது, அமல் செய்ய இயலாது, இட்டு கட்டப்பட்டது, பொய்யான ஹதீஸு அல்லது பித்அத்து, தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல இயலவே இயலாது. இது நான் சொல்கிற ஒரு விஷயமும் என் சொந்த விஷயம் இல்லை. இதெல்லாம் ஹதீஸ் கலையை தொகு ஹதீஸை தொகுத்தவர்கள், ஹதீஸுடைய சட்டத்திட்டங்களை, ஹதீஸுடைய தீர்வுகளை தீர்வாக தந்த எல்லாருமே மிக அழகாக நிதானமாக பேசி வச்சிருக்கிறார்கள். எனவே நாங்கள் வந்து ஒரு நாளும் இந்த இப்படியான வீடியோக்களை கேட்டுட்டு எங்களோட மனம் குழம்ப தேவையில்லை. இப்படி ஒன்று இல்லை, இட்டு கட்டப்பட்டது என்று சொல்கிறதுக்குள்ளே அதுக்குரிய ஆதாரமே இல்லை. தாராளமாக அமல் செய்யலாம். இது பிதத்தும் இல்லை, இட்டு வெட்டப்பட்டும் இல்லை, ஹதீஸ் கலையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, ஹதீஸ் கலையில் அங்கீகரிக்கப்பட்ட உலமாக்களின் ஊடாக இந்த ஹதீஸ் ஒன்றோடொன்று சேரக்குள்ள தரம் கூடினது என்ற விஷயம் நிறுவப்பட்ட விடயம். எனவே நாங்கள் இந்த அதாவது வஹாபிகள் என்று சொல்லக்கூடிய இந்த பித எடுத்ததுக்கெல்லாம் பிதாத்து பிதாத்துன்னு சொல்கிறாங்களே, மௌதுன்னு சொல்கிறாங்களே, இதை கேட்டுட்டு வளமையாக இந்த நாளில் செஞ்சு வரக்கூடியதாக இருப்போம். ஆஷூரா நாளை பார்த்து சதக்கா செய்வோம், தான தர்மம் செய்வோம், குழந்தைகளுக்கு செலவழிப்போம், மனைவிக்கு செலவழிப்போம், பெற்றோருக்கு செலவழிப்போம். இதை ஒரு நாள் நிறுத்திடக்கூடாது. நான் இப்படியெல்லாம் வளமையாக செஞ்சு கொண்டு வரோமோ அது தாராளமாக செய்யலாம். இது மாதிரியான சமூக சமூக வலைதளங்களில் வரக்கூடிய எந்த வீடியோவை பார்த்தும் நான் ஒரு நாளும் தடுமாறி போக தேவையில்லை, குழம்ப தேவையில்லை. தாராளமாக இதுக்கு அனுமதி இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைன்ற விஷயத்தை நாங்கள் விளங்கிக்கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.